அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருப்பது மிகுந்த வேதனைக்குரியது. தொடர்புடைய குற்றவாளி உடனடியாக கைது செய்யப்பட்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. அந்த குற்றச் செயலில் தொடர்புடையவர்கள் வேறு யார் இருந்தாலும் அவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும். அவர்களுக்கு உடனடியாக பிணை வழங்காமல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து சிறைக்குள் வைத்திருந்தே வழக்கை விசாரிக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய தண்டனையை உரிய காலத்தில் பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அண்ணாமலை அவர்கள் பரபரப்பான அரசியலை செய்ய விரும்புகிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் அதிமுக எதிர்க்கட்சி அல்ல, பாஜக தான் எதிர்க்கட்சி என்று காட்டுவதற்கு பெரிதும் முயற்சிக்கிறார். ஆகவே ஆளுங்கட்சியின் மீது அவ்வப்போது குற்றச்சாட்டுகளை அடுக்கினால்தான் ஒரு எதிர்க்கட்சியாக செயல்பட முடியும், எதிர்க்கட்சி தலைவராக காட்டிக்கொள்ள முடியும் என்று அவர் நம்புவதாக தெரிகிறது. கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அரசியல் கட்சி தலைவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார் என்று காரணம் சொல்லி அதற்கு திமுக பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறுவது அப்பட்டமான ஒரு அரசியல், ஆதாய அரசியல். அவர் கைது செய்யப்படாமல் இருந்தால் ஒருவேளை இந்த காரணத்தினால்தான் திமுக அரசு அவரை கைது செய்யவில்லை என்று கூட குற்றம் சாட்டலாம். ஆனால் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இவ்வாறு அரசின் மீது குற்றம் சுமத்துவது ஏற்புடையதல்ல.
நூதன போராட்டம் அப்படிங்கிறது வந்து பொதுவா இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல அந்த நூதன போராட்டம் வந்து அறிவு சார்ந்து இருக்கும். ஆனா இப்ப பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக வந்து ஆட்சி வந்து அகற்று வரை நான் செருப்பு போட மாட்டேன், நாட்டையில அடிச்சுக்குவேன், தினம் இங்க நாளைக்கு வந்து போவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஒரு
48 நாள் வந்து விரதம் இருக்க போவதாகவும், காலில் செருப்பு அணிய போறதில்ல, திமுக ஆட்சியிலிருந்து விலகுற வரைக்கும் அதை நான் செருப்பு போட மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி தனக்கு தண்டனையை வந்து 6 சாட்டை அடியை வந்து வீட்டு முன்னாடி நின்று நாளைக்கு 10 மணிக்கு அவர் அடிச்சுட்டு போறதா அப்படின்னு. இந்த அணுகுமுறை வந்து நாகரிகமான அரசியல்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்திட்டு
மாநில தலைவர்.
லண்டன் போய்விட்டு வந்த பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஏன் அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கிறார் என்பது வருத்தமளிக்கிறது. தன்னைத்தானே வருத்திக் கொள்ளும் அகிம்சா வழி போராட்டத்தை காந்தியடிகளைப் போல கையில் எடுக்கிறாரா என்று தெரியவில்லை. ஆனால் காந்தியடிகள் கூட இப்படிப்பட்ட போராட்டங்களை அறிவித்ததில்லை. உண்ணாநிலை அறப்போராட்டம் சரி, தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக் கொள்வது, சாட்டையால் அடித்துக் கொள்வது அதிர்ச்சியாக இருக்கிறது. அவருடைய போராட்ட அறிவிப்புகள் நகைப்புக்குரியவையாக மாறிவிடக்கூடாது. இல்லை, அந்த விவரங்கள் வெளியாகி இருக்கக்கூடாது. அப்படி வெளியானது ஏற்புடையதல்ல, கண்டனத்திற்குரியது. அதற்கு காரணமானவர்கள் யார் என்பதை கண்டறிந்து காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சின்ன சின்ன வழக்குகளை கூட எஃப்ஐஆர் காப்பி வர்றது இல்லை.
சிறுபான்மையினருக்கு ஒரே பாதுகாவலர் வந்து நரேந்திர மோடி.
ஆனா இந்த வழக்குக்கு வந்து உடனடியாக ஆன்லைன்ல பதிவேற்றம் பண்ணிருக்காங்க. அதாவது வந்து ஒரு நகல் கொடுத்திருந்தா கூட அது பாதிக்கப்படாத செய்த அரசு காவல்துறையுடைய இணையதள பக்கத்திலேயே பண்ணியிருக்காங்க.
இல்லை, அதான் அது யாரா இருந்தாலும் அது வந்து தவறு தான். அது மீது நடவடிக்கை எடுக்கணும்.
பதிவேற்ற கூடாது. ஆனா இந்த
இல்லை, காவல்துறையே பதிவேற்றம் செய்திருக்கா?
ஆமா, இணையதள பக்கத்துல பண்ணிருக்காங்க.
காவல்துறையுடைய இணையதள பக்கத்துலையா?
அதுதான் இப்ப கேள்விக்குறியாகுது. அததான் வந்து கேக்குறாங்க.
இல்லை, அந்த மாதிரி இருந்தால் அது தண்டனைக்குரிய குற்றம். அந்த பதிவேற்றம் செய்தவர் யாரோ அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அதுல எதையுமே மறைக்கவும் படல. மாணவி பெயர்ல இருந்து
காவல்துறை அதிகாரிகள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
சிறுபான்மையினருக்கு ஒரே பாதுகாப்பு தலைவர் நரேந்திர மோடின்னு சொல்லிட்டு.
இது 21ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த நகைச்சுவை.
திமுகவை வந்து பெருமா மிரட்டுகிறார் என எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவங்க என்னை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. திரும்ப திரும்ப விளக்கம் கொடுத்தாலும் அவர்கள் விரும்புகிற சூதாட்டத்தை நடத்த பார்க்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் அதற்கு இடம் கொடுக்காது. அரசியல் ஆதாய கணக்குகளின் அடிப்படையில் நாங்கள் செயல்படவில்லை. எங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. தேர்தல் களத்திலும் கொள்கை சார்ந்து தொலைநோக்கு பார்வையோடு லாப நட்ட கணக்கில்லாமல் இயங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். ஆகவே நாங்கள் யாரையும் மிரட்டுகிற நிலையிலும் இல்லை, எங்களை யாரும் மிரட்டுகிற நிலையிலும் நாங்கள் இல்லை.